ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் ஆட்சி பெற்ற நிலையிலோ அல்லது சுயசாரம் பெற்ற நிலையிலோ சஞ்சாரம் செய்யும் போது அந்த கிரகமானது பெரும்பாலும் பாசிட்டிவாகவே வேலை செய்யும் அதாவது அந்தந்த கிரகங்களுடைய தன்மைகள் மற்றும் குணாதிசயங்களுக்கு ஏற்ப முடிந்த அளவுக்கு அது ஒரு பாசிட்டிவான விளைவுகளை ஏற்படுத்தும் அந்த வகையில் இப்போ முழு சுபக்கிரகம்னு சொல்லக்கூடிய குரு அடுத்த எட்டு மாத காலங்களுக்கு மிதுன ராசியில தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்துட்டு வருவாங்க அதாவது முதல் நான்கு மாத காலங்கள் சுயசாரத்தில் நேர்கதியில சஞ்சாரம் செய்யும் அடுத்த நான்கு மாத காலங்கள் தன்னுடைய சுயசாரத்துல வக்ரகதியில சஞ்சாரம் செய்வான் ஆக குருவானது அடுத்த எட்டு மாத காலங்களுக்கு சுயசாரத்துல இருக்கு ஆக ஒரு சுப கிரகமானது சுயசாரத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டங்கள் அந்த கிரகத்தால முடிஞ்ச அளவுக்கு நன்மைகளை கொண்டு வரும் சமீபகாலமாகவே பெரும்பாலான கிரக அமைப்புகள் கொஞ்சம் முன்னுக்கு பின் முரண்பாடாகத்தான் இருக்கு இந்த வருட ஆரம்பத்திலேயே பொதுப்பழங்களை கொஞ்சம் இருப்போம் பெரும்பாலும் இந்த வருடமானது கொஞ்சம் மந்த தான் இருக்கும் அப்படிங்கிறது ஸோ மிச்சம் இருக்கிற இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னுப்பின் முரண்பாடாகத்தான் இருக்கும் ஆனா இப்படிப்பட்ட நிலைகள்லையும் சில கிரக அமைப்புகள் கொஞ்சம் நல்ல நிலையில வேலைச்சு இதைத்தான் வந்து ஜோதிடத்துல ஒரு கதவு அடித்தால் மறு கதவு திறக்கும்னு சொல்றது அதனால இனி அடுத்தடுத்து வரக்கூடிய சில காலங்களுக்கு சில மாத காலங்களுக்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சங்கடங்கள் பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து கொண்டிருந்தாலும் கூட துன்பத்திலும் இன்பங்கிற மாதிரி நல்ல விஷயங்களும் உடன் இருந்து கொண்டேதான் இருக்கும் அதற்கு பெரும்பாலும் இந்த குருனுடைய அமைப்பு சாதகமான நிலைகளில் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும் அப்படி இந்த குருவானது உங்களுடைய ராசி நிலைகளுக்கு ஏற்ப என்ன மாதிரியான சுப பலன்களை கொடுக்கும் அப்படிங்கறத பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம் துலாம் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சமீபகாலமாக நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றுங்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்கும் சில விஷயங்களில் அதீதமான எதிர்பார்ப்புகளை உண்டாக்கும் ஆசா வாசங்களை உண்டாக்கி கடைசியில் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை கொண்டு போயிடும் ஆக பார்க்கறது ஒன்றும் நடக்கிறது ஒன்றுமாக விஷயங்கள் எல்லாமே மாறி மாறி செயல்பட்டுக்கிட்டு இருக்கும் வெறுமனே ஆசைகளும் எண்ணங்களும் மட்டும்தான் எண்ண சூழலுக்குள்ளே மாட்டியிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் துறாம உண்டு நல்லதோ கெட்டதோ திருப்தியோ அடைய முடியாத ஒரு மனநிலை துலாம் ராசிக்காரங்களுக்கு ஏற்பட்டு வருது அவங்கவுங்க வயது நிலைக்கேற்ப வாழ்க்கையில் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள் இதான் முடிஞ்சிடும் இதான் நடந்துடும் மாதிரி கொண்டு போயிருக்கும் ஆனால் கடைசி நேரத்தில் விஷயமானது வேகம் குறைஞ்சு அப்படியே நின்று போயிருக்கும் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல குரு அமர்ந்து ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கும் ஸோ குரு பார்வை எடுக்கிறதுனால ராசிக்கு நல்லது அப்படின்னு எல்லாருமே சொல்கிறது தான் ஆனால் மற்ற கிரகங்களுடைய நிலை என்பது துலாம் ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவ் ஷேரில் தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு ஆக குரு கொடுக்கவும் மற்றவங்க தடுக்கவும் வேலை மாறி மாறி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இதுதான் துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சம் கிரகமாக போய்கிட்டு இருக்காரு பொதுவாக துலாமை பொறுத்த வரைக்கும் குருவானவர் மூன்றாம் இடத்திற்கும் ஆறாம் இடத்திற்கும் அதிபதியாக வரக்கூடியவர் மருவுஸ்தானத்திற்கு அதிபதியாக வரக்கூடியவங்க ராசி அதிபதியின் அடிப்படையில் பார்க்கும்போது பகை கிரகமாகவும் இருக்கக்கூடியவங்க ஆனாலும் குருவானும் சுபத்துவம் கொண்டவங்களாகவே செயல்படுறாங்க ஆனால் யோகஸ்தானத்திலிருந்து உங்களுக்கான விஷயங்களை கொண்டு வர முயற்சி செய்கிறாங்க ஆனால் மற்ற கிரகங்களும் என்ன அது தடுக்க வலுவாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு இப்படிப்பட்ட நிலையில் குருவானவர் தற்போது சொந்த சாரத்தில் அடுத்த எட்டு மாத காலங்களுக்கு சஞ்சாரம் செய்துட்டு வரக்கூடிய அந்த காலகட்டம் துலாம் ராசிக்காரர்கள் சாதகமான அமைப்புகளை கொடுக்கும் குருவனுடைய அந்த வலிமையானது இன்னும் கொஞ்சம் கூடுதலான நிலையை பெறுது அதனால் தடைபட்ட காரியங்கள் துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்னும் சிறப்பாக வேலை செய்யும் மனதில் இருந்த குழப்பங்கள் ஆசாபாசங்களாக ஏற்பட்டு வந்த சஞ்சலங்கள் இதெல்லாமே இனி சரியாகும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் மனநிலையில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தேர்ந்து மனதில் தன்னம்பிக்கை தைரியம் என்பது அதிகரிக்கும் எதுவாக தான் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த மனோபலம் உண்டாகும் சாத்வீக நிலைகளில் செயல்பட முடியும் உதவ துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த சாத்வீக அமைப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கோம் துலாம் அப்படிங்கிறது எப்போவுமே நடுநிலையிலே இருக்கணும் அப்படின்னு ஆனால் அது இருக்க முடியாது அப்படிங்கிறது தான் யதார்த்தம் அதனால் பொதுவாகவே இந்த சாத்வீகமான மனநிலையை பெறுறது அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே கொஞ்சம் சிக்கல் தான் ஒரு அமைதியான மனநிலையை பார்க்கணும் அப்படின்னாலும் அவங்க கொஞ்சம் சிரமப்படுவாங்க ஆனால் இந்த குருநிலைய சஞ்சார காலகட்டங்களில் துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த அமைப்பு சிறப்பாக வேலை செய்யும் ஒரு கதவை எடுத்தால் கதவு திறக்குங்கிற மாதிரி காலம் எப்பவுமே ஒரே மாதிரி வேலை செய்கிறது இல்லை அப்படிங்கிற விஷயத்தை இப்போது துலாம் ராசிக்காரங்களாக பார்க்க முடியும் மனதளவுள்ள இருந்து அமைதி இருக்கும் ஒரு சாத்வீக நிலையை பெற முடியும் அதாவது ஆன்மீக தாழ்ந்தங்களின் படி சந்தோஷம் நிம்மதி அமைதி போன்ற விஷயங்களுக்கும் வெளி உலகம் சார்ந்த விஷயங்களுக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது உள்ளுக்குள்ளே மனமானது சாந்தம் அடைஞ்சிருச்சு அப்படின்னால மற்ற விஷயங்கள் எல்லாமே சாந்தம் ஆகிடும் இது வந்து வெளியிருந்து வரக்கூடிய விஷயங்கள்லாம் உள்ளேயே நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இப்போ துளாம் ராசிக்காரங்க இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை பார்க்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படுது ஆன்மீக பலம் குறைந்தவங்களாக இருப்பாங்க ஆன்மீக விஷயங்களில் முன்னேற்றங்கள் ஏற்படும் நிறைய பேர் இந்த காலகட்டங்களில் கோழி குளங்கள் சென்று வரக்கூடிய அமைப்புகள் குழந்தை வழிபாடுகளை செய்யக்கூடிய அமைப்புகள் ஆன்மீக ரீதியான பிரயாணம் மேற்கொள்ள இந்த மாதிரியான விஷயங்களை செய்வாங்க அதே போல நிறைய விருந்து விழாக்களில் கலந்து கொள்ளக்கூடிய அமைப்புகள் உற்றார் உறவை நண்பர்களை பார்த்து மனம் விட்டு பேசி மகிழக்கூடிய அமைப்புகள் எல்லாமே உருவாகும் தொழில் வேலை உத்தியோகத்தமாக மேல் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பையும் பாராட்டையும் பெறக்கூடிய அமைப்புகள் உண்டாகுது இதுவா துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த வேலை அமைப்பு தொழிலமைப்பு அமைப்பு அப்படிங்கிறத கொஞ்சம் சிக்கலாக தான் போய்கிட்டு இருக்கும் பிடித்தம் பிடிக்காமலும் செஞ்சுட்டு இருப்பாங்க கஷ்டப்பட்டு ஒரு பத்து ரூபாய் சம்பாதிச்சாலும் பன்னெண்டு ரூபாய்க்கு செலவு ரெடியா இருக்கும் துலாம் ராசிக்கார நிலை எதுதான் எப்படி போகுதுன்னே தெரியும் ஆனா வரவும் போகமாக இருக்கிறதுனால எப்படியோ சம்பாதிச்சுக்கிறாங்க ஆனாலும் பத்து ரூபாய் எடுத்து வைக்கணும்னு நினைக்கிறாங்க முடியறது இல்லை தொழில் வேலை உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது கொஞ்சம் சிக்கலாகத்தான் போய்கிட்டு இருக்குது சமாளித்து தான் அதை எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க ஸோ இந்த குருநகர சஞ்சார காலகட்டங்களில் மற்றவங்களோட ஒத்துழைப்பு கிடைக்கப்பெற்று வருவாங்க தொழில் வேலை உத்தியோக ரீதியாக வெளியிடங்கள் வந்து உங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும் மேல் அதிகாரிகள் உயர் அதிகாரிகள் நல்ல பதவிகள் இருக்கக்கூடியவங்க பெரிய அந்தஸ்தில் இருக்கக்கூடியவங்களுடைய நட்புகள் இந்த மாதிரியான ஒரு சப்போர்ட்ஃபுல்லான விஷயங்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக தொழில் வேலை உத்தியோகத்தமாக நல்ல விஷயங்களை பார்க்கக்கூடிய அமைப்புகள் உண்டாகுது சிலருக்கு ஊதிய உயரர்கள் உத்தியோக உட்பட வந்து சேரும் அதே போல் சொத்து சங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறிப்பாக பூர்வீக சொத்துக்கள் வகையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் இந்த காலகட்டங்களில் சாதகமாக அமையும் இது சார்ந்த கோர்ட்டு கேஸ் பஞ்சாயத்து போன்ற விஷயங்கள் கூட எதிர்பாராத வகையில் ஒரு நல்ல மாற்றங்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் புத்திரபாக்கிய அமைப்புகள் நல்லபடியாக இருக்குது இந்த புத்திர இல்லைன்னு வருத்தப்படக்கூடியவங்க துலாம் ராசிக்காக யாராக இருந்தாலும் இப்போ வந்து கோதை வழிபாடும் தட்சிணாமூர்த்தி வழிபாடும் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா புத்திரபாக்கியம் நல்லபடியாக கைகூடும் துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த குழந்தைகள் வகையில் நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும் குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள் காரியங்கள் சிறப்பாக இருக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில் பெருசாக முன்னேற்றம் இல்லை எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் சிரமப்படுறாங்க அப்படின்னு ஒருத்தக்கூடிய பெற்றோர்களுக்கு இந்த காலகட்டமானது குழந்தைகள் வகையில் மன மகிழ்ச்சி பெறக்கூடிய நிலைகளை கொண்டு வரும் மாணவர்களுக்கு கல்வி வித்தைகளை சில சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் மேலே துலாம் ராசிக்காரங்க மாணவர்களுக்கு கல்வி வித்தைகளும் கொஞ்சம் சிக்கலான விஷயங்கள் தான் பெருசா இன்ட்ரெஸ்ட் எடுத்து செயல்பட முடியாது கொஞ்ச நேரம் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க ஆனா அப்படி கலைஞ்சிடும் எதையுமே வந்து முழு மனதோடு முழுசா ட்ரை பண்ண முடியாது பாதியில பாதியை விட்டுட்டு வந்துடுவாங்க அந்த மாதிரி மாணவர்களுக்கு இந்த சிக்கல்கள்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும் அதே போல் உடன்பிறப்புகள் மூலமாக சில நன்மைகளை எதிர்பார்க்கலாம் அவங்களுடைய ஒத்துழைப்புகளும் எதோ ஒரு வகையில் உங்களுக்கு கிடைச்சிட்டு வரும் ஸோ ஆளா துலாம் ராசியை வரைக்கும் இந்த குருனுடைய சஞ்சாரம் என்பது உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களை அகற்றி ஒரு சுமூகமான மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய அமைப்பு பெற்றதாக இருக்கும் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்